வணக்கம். நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு போய் திருப்பவும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டேன். இந்த கப்பல் பயணம் தொடர்பான அனுபவங்களை தான் இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். கனவேர் வந்து கேட்டிருந்தேன் நீங்கள் இந்த கப்பல் சேவைக்கு எவ்வளவு கட்டணம், நடைமுறைகள் என்னன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்த நீங்கள். அவர்களுக்கு பதில் அளிக்கும் முகமாகத்தான் நான் இன்றைய காணொலியை வந்து தயார் செய்கிறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த கப்பலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பலின் பேர் சிவகங்கை என்ற பேர் கொண்ட கப்பல்லாம் சேவையில் ஈடுபடுகிறது. இந்த கப்பலில் வந்து நூற்றி முப்பத்தி மூன்று சாதாரண இருக்கைகளும் இருபத்தி ஏழு வணிக இருக்கைகளும் வந்து காணப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பலில் வந்து மொத்தமாக இருபத்தி மூன்று கிலோ பொருட்களை வந்து எடுத்து செல்லக்கூடிய வசதி வந்து காணப்படுது. இருபத்தி மூன்று கிலோவுக்கு மேலதிகமாக நீங்கள் பொருட்களை எடுத்து செல்வதாக இருந்தால் அதற்காக வந்து நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். மொத்தமாக நீங்கள் நாற்பது கிலோ வரையான பொருட்களை வந்து கொண்டு செல்லலாம். அந்த பொருட்களை கொண்டு செல்வதற்கு நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் மேலதிக எடையை வந்து நீங்கள் எடுத்து செல்ல முடியும். இதுக்கு முதல் வந்து அந்தமான் தீவுகளில் வந்து சேவையில் ஈடுபட்ட இந்த கப்பலில் மொத்தமாக நூற்றி ஐம்பது இருக்கைகள் வந்து காணப்படுகிறது. முற்றுமுழுதாக குளிரூட்டப்பட்ட கப்பலாக இந்த கப்பல் வந்து காணப்படுவதோடு இந்த கப்பலில் வந்து சகல வசதிகளும் காணப்படுகிறது. இப்போ வந்து இலங்கையில இருந்து இந்தியா செல்ல வேணும்னு சொன்னால் என்னென்ன ஆவணங்கள் தேவை என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது வந்து முக்கியமானது வந்து கடவுச்சீட்டு வந்து இருக்கணும். செல்லுபடியான கடவுச்சீட்டை வந்து அவர் வந்து வச்சிருக்க வேணும். அது வந்து முக்கியமான ஆவணமாக சொல்லப்படுது. கடவுச்சீட்டுன்றது வந்து முக்கியம். அதே நேரம் இந்த கடவுச்சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயணம் செய்கிற திகதியிலிருந்து நூற்றி எண்பது நாட்கள் வந்து செல்லுபடியானதாக இருக்கணும்னு சொல்லப்படுது. இல்லாட்டி வந்து ஆறு மாதம், நூற்றி எண்பது நாட்கள் அல்லது ஆறு மாதம் வந்து செல்லுபடியான காலத்தை கொண்ட கடவுச்சீட்டை வந்து வச்சிருக்கணும். இது வந்து முக்கியம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து இந்தியா போகிறவர்களாக இருந்தால் கட்டாயம் வந்து அவை வந்து விசா வந்து வச்சிருக்கணும். அதே நேரம் அவர்கள் வந்து பயணத்துக்கான பற்றுச்சீட்டை வந்து வச்சிருக்கணும். ப பணம் செலுத்தி பெற்று பெற்றுக்கொண்ட பற்றுச்சீட்டை வந்து அவை வந்து வச்சிருக்கணும். இதுவும் வந்து முக்கியமான ஆவணமாக கொள்ளப்படுது. அதை விட நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாவில இருந்து இலங்கை வருபவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து விசா வந்து தேவையில்லை. இந்தியாவிலேருந்து வாரதுக்கு வந்து இலங்கைக்கு வாரதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து விசா தேவையில்லை. ஆனால் இங்கேருந்து நாங்கள் இந்தியா போகிறோம்னு சொன்னால் கட்டாயம் வந்து விசா வந்து எடுத்திருக்க வேணும். கட்டணங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எவ்வளவு கட்டணம் வந்து அறவிடணும்னு சொன்னால் இதில் வந்து கப்பலுக்கான கட்டணமாக வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து இலங்கை கட்டணத்தில் வந்து அறவிடப்படுது. இலங்கையிலேருந்து போகிறவர்களுக்கு வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா போவதற்கும் வருவதற்குமாக சேர்த்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அட அறவிடினம். இது வந்து சில காலங்களுக்கு வந்து கட்டண குறைப்புகள் எல்லாம் சில நேரங்களில் வந்து நடக்குது. அது வந்து உங்களோட கா காலத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து நல்லூர் திருவிழாக்காக வந்து கட்டண குறைப்பை செய்திருக்கிறோம். அடுத்தது அன்னை வேளாங்கண்ணி திருவிழாவுக்காக கட்டண குறைப்பு செய்ய போயினேயாம். அப்போ அது வந்து காலத்துக்கு காலம் வந்து அந்த கட்டண குறைப்பு வந்து இருக்கும். ஆனால் கட்டணம் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான். இந்தியர்கள் வந்து இலங்கை வர வேணும்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து இருவழி கட்டணமாக ஏறத்தாழ பத்தாயிரம் ரூபா வந்து கட்டணம் வந்து அறவிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எங்கே வந்து நாங்கள் பதிவுகளை செய்து அந்த பற்றுச்சீட்டு டிக்கெட்டுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த பதிவு செய்வதற்கு வந்து இரண்டு முறைகள் வந்து சொல்லப்படுது. ஒன்று வந்து ஆன்லைன் பதிவு வந்து செய்யலாம். ஆன்லைன் பதிவு வந்து எப்படி செய்கிறேன்னு சொன்னால் அது வந்து அவருக்கு அந்த கப்பல் நிறுவன அந்த அவர்களுக்கு ஒரு இணையதள முகவரி ஒன்று இருக்குது. அதாவது வந்து W W dot Salinsri dot com என்று சொல்லி ஒரு இணையதளம் ஒன்று இருக்குது. அந்த இணையதளத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் பதிவு செய்து நாங்கள் இணைய வழி மூலமாக டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இணையதள முகவரியை W W dot S A I L I N D S R I dot com என்று சொல்லி அந்த இணையதள முகவரி வந்து வரும். அதுக்கு நீங்கள் போய் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரி இருக்குது. அது அதை விட பார்த்தோம்னு சொன்னால் இந்த பயண முகவர்கள் மூலமாகவும் வந்து டிக்கெட்டை வந்து பெற்றுக்கொள்ளலாம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் பயண முகவராக இருக்கிறது வந்து இலங்கையை பொறுத்தளவில் வந்து மெட்ரோ ட்ராவல்ஸ் என்ற ஒரு நிறுவனம் தான் பயண முகவர்களாக இருக்கிறோம். இவர்களுக்கு வந்து எல்லா இடமும் வந்து கிளைகள் இருக்குது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் யாழ்ப்பாணத்தில் வந்து வைத்தியசாலைக்கு முன்பாக வந்து இவர்களுடைய கிளை வந்து காணப்படுது. அதில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கப்பலுக்கான டிக்கெட்டை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் விசா தேவை என்று சொன்னால் விசாவும் வந்து நீங்கள் அவர்கள் மூலமாகவே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட்டை அவர்கள் விசாவை வந்து பெற்றுக் கொடுக்கிறோம். அதுக்கு வந்து எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து கட்டணம் வந்து அறவிடப்படுது. உங்களுக்கு வந்து விசாவுக்காக வந்து பயண முகவர்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்களே வந்து விசா வந்து எடுத்து தருவினம். சில நேரங்களில் வந்து இந்திய துணை தூதர் ஆலயத்துக்கு வந்து சில உங்களை வந்து கூப்பிடுவினம். அப்படி கூப்பிட்டா வந்து நீங்கள் அங்கே வந்து ஒரு சிறு நேர்முக தேர்வு ஒன்று நடக்கும். அதுக்கு வந்து போக வேண்டிய சூழ்நிலை சில வேளைகளில் வந்து ஏற்படலாம். சில வேளைகளில் வந்து அங்கே போகாமலே வந்து உங்களுக்கு வந்து விசா வந்து தருவார்கள். இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து டிக்கெட்டுகளை வந்து புக் பண்ணுறதுக்கு வந்து மெட்ரோ ட்ராவல்ஸ் இருக்குன்னு சொன்னேன். அவர்களுடைய தொலைபேசி இலக்கமும் தாரன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் என்று சொன்னால் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்கலாம். சைபர் ரெண்டு ஒன்று இரண்டு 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 நாற்பத்தி ஆறு நாற்பத்தேழு என்று சொல்கிறது அப்படின்ற தொலைபேசி இலக்கம். நீங்கள் அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த கப்பல் தொடர்பான மேலதிக விவரங்களை நீங்கள் வந்து கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த கப்பலில் வந்து சில பேர் கேட்டிருக்கிறீங்க சாப்பாடு தருவினமோன்னு சொல்லி. ஆனால் வந்து சாப்பாடு வந்து அவங்க வந்து தர மாட்டினோம். சாப்பாடு தேவை என்று சொன்னால் நாங்கள் வந்து அங்கே வந்து சிற்றுண்டி சாலை இருக்குது, அதில் வந்து கேட்டு வந்து வேண்டி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே வந்து உங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் அங்கே வந்து இருக்குது. அதை நீங்கள் தேவை என்று சொன்னால் அங்கே கேட்டு கே பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் nagapattinam துறைமுகத்தில் இருந்து கப்பல் வெளிக்கிறது வந்து வேலைக்கு வெளிக்கிறதால உங்களுக்கு காலை உணவு வேணும்னு சொன்னால் முன்கூட்டியே வந்து அவர்களிடம் தெரிவிப்பீங்கன்னு சொன்னால் அவர்கள் உங்களுக்கு வந்து காலை உணவை வந்து தெரிவினம். அதற்காக வந்து நாங்கள் வந்து கட்டணம் வந்து செலுத்த வேண்டும்.
இவர்கள் வந்து சொன்ன விடயம் என்னென்னா, இப்போதைக்கு வந்து தற்போது வந்து வாரத்தில் வந்து மூன்று நாட்கள் மட்டும்தான் கப்பல் சேவை வந்து இடம்பெறும்னு சொல்லப்படுது. ஏன்னா போதிய அளவில் வந்து ஆசன பதிவுகள் இல்லாதால வந்து வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டும்தான் கப்பல் சேவை வந்து இடம்பெறுதாம். ஆனால் பின்னர் வந்து ஒவ்வொரு நாளுமே இந்த கப்பல் சேவை இடம்பெறும்னு சொல்லப்படுது. தற்போது வந்து வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டும்தான் இந்த கப்பல் சேவை வந்து இடம்பெறுது. பயணத்துக்கு வந்து எவ்வளவு நேரம் எடுக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னா அது வந்து ஏறத்தாழ நான்கு மணித்தியாலங்கள் வந்து எடுக்கும். அதை இங்கே இருந்து இந்த பயண தூரத்தை வந்து நாங்கள் நிறைவு செய்ய நிறைவு செய்வதற்கு வந்து நான்கு மணித்தியாலங்கள் வந்து எடுக்கும். வழக்கமாக பார்த்தோம்னு சொன்னால் கப்பல் சேவையானது nagapattinam துறைமுகத்தில் இருந்து kankesanthurai நோக்கி காலை எட்டு மணிக்கு புறப்படும் புறப்படுகிறது. அதே நேரம் kankesanthurai யில இருந்து nagapattinam நோக்கி மாலை இரண்டு மணிக்கு கப்பல் வந்து புறப்படும். ஆனால் இந்த கப்பலில் வந்து செல்லுறாக்கள் வந்து கட்டாயம் வந்து மூன்று மணிக்கு முன்னராகவே வந்து இந்த கப்பல் ஏறுற இடத்துக்கு, அதாவது துறைமுகத்துக்கு வந்து வர வேணும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்குரிய சோதனைகள் எல்லாம் முடித்து செல்றதுக்காக வந்து மூன்று மணி நேரம் முன்னராகவே வந்து நிற்க வேணும் என்று வந்து சொல்லியிருக்கிறோம். அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து nagapattinam செல்றாக்கள் வந்து நீங்கள் அங்கே போகிறது வந்து எப்படி மாலை நேரம் வந்தபடியே நீங்கள் போகிறது வந்து எப்படியும் லேட் ஆகிடும், தாமதமாயிடும் கப்பல் போகிறது. அப்போ அதால் வந்து நீங்கள் வந்து nagapattinam அண்டின பிரதேசங்களில் வந்து தங்கி போகிறது வந்து இலகுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் nagapattinam பேருந்து நிலையத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து வேறு இடங்களுக்கு செல்றதுக்கான பேருந்துகள் வந்து இருக்கும். அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. nagapattinam பேருந்து நிலையத்திலிருந்து எல்லா இடத்துக்கு போகிறதுக்குமான பிரதானமான நகரங்களுக்கு செல்வதற்கான பேருந்துகள் வந்து அங்கேயே வந்திருக்கு. அது வந்து கப்பல் துறைமுகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் தான். அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறேன்னு சொன்னால் முச்சக்கர வண்டிகளில் வந்து நீங்கள் செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த துறைமுகத்தில் இருந்து நாங்கள் ப பேருந்து நிலையத்துக்கு போகிறேன்னு சொன்னால், இல்லாட்டி நாங்கள் தங்குவதற்கு ஏதுவாக வந்து பல ஹோட்டல்கள் வந்து nagapattinam துறைமுகத்தை அண்டிய இடங்களில் இருக்குது. குறிப்பாக வந்து அன்னை வேளாங்கண்ணி ஆலய பிரதேசம், அன்னை வேளாங்கண்ணி ஆலய பிரதேசங்கள்லையும் நாகூர் பிரதேசத்திலையும் வந்து உங்களுக்கான தங்குமிடங்கள் வந்து இருக்குது. அந்த தங்குமிடங்களை நீங்கள் ப பயன்படுத்தி கொள்ளலாம். தங்குமிடத்துக்கு எவ்வளவு கட்டணம் அறவிடணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்திய பணத்தில் ஏறத்தாழ எண்ணூறு ரூபா தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரையான ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையான கட்டணங்கள் வந்து அறவிடப்படுது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்னு சொன்னால் ஓரளவு குளிரூட்டப்பட்ட நல்ல ரூமாக இருக்கும். நார்மல் ரூம்னு சொன்னால், சாதாரண ரூம்னு சொன்னால் அஞ்சூறு ரூபா, அறுநூறு ரூபா, எண்ணூறுரூவா இப்படி வந்து பல்வேறு கட்டணங்களில் வந்து அறைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி அந்த இடங்களில் வந்து இருக்குது. உங்களுக்கு வசதிக்கேற்ற மாதிரி நீங்கள் அறைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து பதிவு செய் செய்து போட்டு போனீங்கன்னு சொன்னால் தான் நல்லது. இல்லாட்டி வந்து உங்களை வந்து நீங்கள் கப்பலால் இறங்கினோடனே எங்கே போகிறீங்க, எங்கே நிற்க போகிறீங்களன்னு சொல்லி கேட்பினோம். அப்போ அதுக்கு வந்து நாங்கள் ரூம் எல்லாம் புக் பண்ணி போட்டு போனால் தான் அதுக்கான கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும், எங்கே நிற்க போகிறோம்னு சொல்லி. அப்போ அதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அடுத்து வந்து இந்த கப்பலில் வந்து என்னத்தை கொண்டு போகலாம், என்னத்தை கொண்டு போகக்கூடாதுன்னு இருக்குது. அது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்கள்லாம். அதாவது வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து கொண்டு போகலாது, வாகனங்களை கொண்டு போயிடாது, இப்படி சில விடயங்கள் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் என்னென்னு சொன்னால், நான் வந்து அங்கேருந்து வரைக்கும் வந்து மாதுளம் பழம் கொண்டு வந்தேன். அஞ்சு பழம், ஒரு கிலோ பழம் கொண்டு வந்தேன் நான். அது வந்து இந்திய கா இந்திய பணத்துக்கு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் இந்திய பணத்தில். இந்திய கொண்டு வந்து அதை வந்து kankesanthurai துறைமுகத்தில் வந்து வேண்டி போட்டினோம். அது வந்து கொண்டு செல்லலான்னு சொல்லிட்டோம். அதாவது இந்த சட்ட நடைமுறை நாங்கள் கட்டுப்பட்டு தான் ஆக வேணும். அதே மாதிரி வேறு ஏதாவது மரக்கறி வகைகள், விதை வகைகள், அப்படி அந்த பச்சையாக இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நாங்கள் கொண்டு வரையிலாதுன்னு சொல்லப்படுது. அதை விட வேறு நிறைய பொருட்களும் வந்து இருக்கலாம். அந்த பொருட்களை வந்து நாங்கள் எடுத்து செல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அடுத்தது வந்து nagapattinam துறைமுகத்தில் நீங்கள் இறங்கினோடனே அந்த சூழலில் இருக்கிற பொருட் இடங்களை வந்து நாங்கள் பார்க்கலாம். முக்கியமாக நாங்கள் அந்த இடத்துலேருந்து அந்த இடத்துல வந்து பிரசித்தியான இடம் எதுன்னு சொன்னால் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம்தான். அதிகளவான மக்கள் வந்து அங்கே வந்து வருவினம். அதால் வந்து அந்த ஆலயம் வந்து ஒரு பிரசித்தியான ஆலயம். அந்த ஆலயத்துக்கு வந்து பார்க்குறதுக்காக வந்து நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து வருவினம். நீங்களும் போனீங்கன்னு சொன்னால் அந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கோ, அன்னை வேளாங்கண்ணி ஆலயம். அதை விட நாகூர் பிரதேசத்தில் இருக்கிற நாகூர் தர்கா என்ற தர்கா வந்து பிரபலியமான இடம். நாகூர் தர்காவை நாங்கள் பார்க்கலாம். அதை விட சிறிது தூரம் சென்றோம்னு சொன்னால் அங்கால வந்து பாண்டிச்சேரி என்கின்ற மாநிலம் வரும். அதாவது வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி என்றது வேறு மாநிலம், புதுச்சேரி மாநிலம்னு சொல்லினேன். புதுச்சேரி பாண்டிச்சேரி ரெண்டும் ஒன்று தான். அங்கே போனோம்னு சொன்னால் அங்கேயும் வந்து நிறைய பார்க்கக்கூடிய விடயங்கள் வந்து இருக்குது. அங்கே வந்து காரைக்கால் அம்மையாருக்கு வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலை வந்து பார்க்கலாம். அதை விட கடற்கரை இருக்குது, அழகான கடற்கரை இருக்குது. அந்த இடங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை விட வேறு வேறு இடங்களும் வந்து நிறைய இருக்குது. அந்த இடங்களுக்கு நீங்கள் விரும்பினால் போகலாம். அதை விட நீங்கள் நாகப்பட்டினத்தில் இருந்து சென்னைக்கு போகிறதாக இருந்தால் அங்கே வந்து அங்கே இருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மணித்தியாலம் பயண தூரத்தில் தூரம் தான் அந்த சென்னை இருக்குது. நாங்கள் எட்டு மணித்தியாலம் பஸ்ஸில் போனோம்னு சொன்னால் தான் சென்னையை வந்து அடைஞ்சு கொள்ளலாம். சென்னைக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்கிறது, அந்த விடயங்களுக்கு நாங்கள் சென்னையை சென்னையில் வந்து போ போகிறது வந்து அதிகளவான பொருட்கள் வந்து சென்னையில் வந்து பர்ச்சேசிங் வந்து செய்யலாம். பொருட்கள் கொள்வனவுக்காக வந்து நிறைய பேர் வந்து சென்னைக்கு தான் போவினோம். ஆனால் சென்னையில் போனாலும் வந்து அங்கே வந்து நிறைய பொருட்களை வந்து நீங்கள் மலிவான இடங்கள் வந்து வேறு வேறு இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடம் வந்து பிரசித்தியான இடமா இருக்குது. அந்தந்த இடங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் தான் பொருட்களை வந்து நீங்கள் விலை குறைஞ்ச விலையில் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வந்து புடவை வேண்டணும்னு சொன்னால் கூடுதலாக வந்து டி நகர் சைட்டுக்கு வந்து போவினம். அதை விட நீங்கள் மண்ணடிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து புடவைகளை வந்து விற்பனை செய்கிற இடம் எல்லாம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தா புடவையெல்லாம் இல்லை மொத்தமாக மொத்த விலைக்கு வந்து குறைஞ்ச விலையில் வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடங்களில் வந்து நாங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இந்தியாவில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், அதாவது வந்து சில்வர் பொருட்கள், அது எல்லாம் வந்து விலை குறைவு. அப்போ அதை நாங்கள் வேண்டலாம். உடுப்புக்கு கிட்டத்தட்ட நான் விலையை பார்த்தேன்னு சொன்ன பா பார்த்தா இலங்கை விலைக்கும் இந்திய விலைக்கும் பெரிய அளவில் வந்து வித்தியாசம் இல்லை. அதை விட அந்த சில்வர் பொருட்கள் மற்ற அந்த வீட்டுக்கு தேவையான அந்த சின்ன சின்ன அந்த வீட்டு பாவனை பொருட்கள் இருக்குதானே, அதெல்லாம் வந்து விலை குறைவாக தான் விற்கணும். உதாரணமாக அந்த சர்வெக்சல், மற்றது வந்து சோப், சர்வெக்சல், சவர்க்காரங்கள், சலவைத்தூள், மற்ற நூடுல்ஸ் ஐட்டங்கள், இதுகளெல்லாம் அங்கே விலை விலை குறைவாக இருக்குது. அந்த அந்த அதுகளை வேண்டி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து எங்களோட வீட்டுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். உடுப்புகள் வந்து கொஞ்சம் விலை கூடத்தானாங்க. சில இடங்களில் வந்து நாங்கள் தேடி எடுத்தோம்னு சொன்னால் விலை குறைவான, அதாவது வந்து மொத்த விற்பனை நிலையங்களில் வந்து எடுத்தோம்னு சொன்னால் விலை குறைவாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த வந்து நாங்கள் வந்து இந்திய பணத்தை வந்து எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்திய பணத்தை வந்து இங்கே தாரதுக்கு வந்து நிறைய வங்கிகள் மற்றது இந்த ப பணத்தில் மாற்றுகின்ற முகவர் இடங்கள் வந்து இருக்குது. அப்படி நாங்கள் மாற்றி பெற்றுக்கொள்வோமா இருந்தால் கிட்டத்தட்ட இந்திய ஒரு ரூபா இங்கே வந்து மூன்று தசம் அஞ்சு. அப்போ இந்திய ஒரு ரூபாயை நாங்கள் மூன்று தசம் அஞ்சால் வந்து பெருக்கி பார்க்கணும். சில இடங்களில் வந்து சில காலங்களில் வந்து கொஞ்சம் கூட கூடலாம், மூன்று தசம் அஞ்சு, மூன்று தசம் ஆறு அப்படி வந்து போகலாம். அந்த அந்த அளத்துக்குள்ள தான் இந்திய பணத்தின் மதிப்பு வந்து போகுது. நாங்கள் வந்து இந்திய பணத்தை வந்து நான் இப்போ நான் இந்தியாவில் சொல்கிற பொருட்கள் இந்த விலையை வந்து நீங்கள் மூன்று தசம் அஞ்சால் பெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இலங்கை பெறுமதிக்கு வந்து சரியாக இருக்கும். இல்லாட்டி வந்து இந்தியாவில் இன்னும் இவ்வளோ குறைவாக இருக்குன்னு பார்ப்பீங்க. ஆனால் பெருக்கி பார்க்கணும், மூன்று தசம் அஞ்சால் பெருக்கினா தான் அந்த விலை வந்து சரியாக வந்து தெரியும். இலங்கையிலேருந்து இந்தியா போகிறாக்கள் உங்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள் வந்து அங்கே விலை குறைவாக தான் கிடைக்கும், அதிக அளவு விலை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி வந்து ஐம்பது ரூபாய்க்கும் வந்து இந்தியாவில் வந்து பிரியாணி இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் தேவைன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி தான் அங்கே பொருட்களின் விலை. அறையும் வந்து வாடகைகள் வந்து குறைவு. நான் நின்ற Nagapattinam த்தில் வந்து அறை வாடகை குறைவாக இருந்தால், அப்புறம் அங்கே சென்னைக்கு போனோன்னே வந்து வாடகை வந்து சற்று அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட சென்னையில் வந்து ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு வந்து வாடகையாக. வேறு வேறு இடங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். சென்னையிலேருந்து கொஞ்சம் தள்ளி போனால் அங்கே வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். நீங்கள் வந்து சென்னைக்கு போனீங்கன்னு சொன்னால் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னை நகரத்துக்கு வந்து மெட்ரோ ரயில் இருக்குது. நீங்கள் முழு பா போக்குவரத்துக்கு முழுவதுக்கும் வந்து மெட்ரோவை பயன்படுத்துங்க. என்னென்னு சொன்னால் அங்கே வந்து அதில் வந்து காசு குறைவு. நீங்கள் வந்து ஓட்டோ பிடிச்சி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் காசு கூட. மெட்ரோவை பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் காசு வந்து மிகவும் குறைவு. நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து நூறுரூவாய்க்கு வந்து கொடுத்து ஒரு டிக்கெட் ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இல்லை நூறுரூவாயுடைய முழு இடமும் வந்து திரியலாம்.
அது வந்து இலகு. அதாவது வந்து ஒருவர் நான் சொன்னேன் நான் ஏற்கனவே ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு பொருட்களை வேண்டக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும். புடவை ஒரு இடத்தை வேண்டலாம், சில்வர் பாத்திரங்கள் ஒரு இடத்தை இருக்குது. அப்படி என்றால் நீங்கள் வேறு இடத்துக்கு போகிறேன்னு சொன்னால் மெட்ரோ பாவீங்கோ. மெட்ரோவுக்கு வந்து காசு வந்து மிகவும் குறைவு. இப்போ வந்து நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் போய் வந்த நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து செலவாகிருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்கக்கூடும். அதுக்கான பதிலை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இலவசமான பயணச்சீட்டு வந்து வழங்கப்பட்டது. அதை வச்சு கொண்டு தான் நாங்கள் போனாங்கள். அதால் வந்து எங்களுக்கு வந்து பெரியான செலவு வந்து இல்லை. ஆனால் அங்கே போனால் பிறகு எல்லா செலவும் வந்து நாங்கள்லாம் செய்ய வேண்டி இருந்தது. ஆனால் சில நண்பர்களின் உதவி இருந்தது. அதால் வந்து கொஞ்சம் செலவை குறைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ சில இடத்துல தங்க வேணும், மற்ற சில இடங்களுக்கு போகணும்னு சொன்னால் நாங்கள் நண்பர்களுடைய உடைய போனாங்கள். அந்த நண்பர்களுடைய வீடுகள்லேயும் வந்து தங்கினாங்கள். அவர்களுடைய காரில் வந்து போனதால் வந்து அந்த செலவுகள் வந்து கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களோட வீடுகளுக்கு தேவையான பொருட்களை வந்து அங்கே தான் கொள்வனவு செய்த நாங்கள். சில பொருட்களை வந்து கொள்வனவு செய்தது, இந்த உடுப்புகள் எடுத்தது, மற்ற பாத்திரங்கள் வாங்கினது, அப்படி அதுக்கான செலவுகள் வந்து இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தளவில் வந்து நான் செலவழித்தது வந்து இந்திய பணத்தில் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா வந்து பணம் வந்து நான் செலவழிச்சிருக்கிறேன். இந்த இந்திய பணம்னு சொன்னால் அதை நீங்கள் மூன்று வருஷம் அஞ்சால் வந்து பெருக்கி பார்க்கணும் எவ்வளோன்னு சொல்லி. இப்போ வந்து இந்த எங்களோட இந்த தமிழ்நாட்டு பயணத்துக்கு வந்து உதவினது யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நண்பர்கள்ன்ற உதவி வந்து அங்கே கிடைச்சது. மற்றது எங்களோட சணல் பார்வையாளர்களும் வந்து நிறைய பேர் வந்து உதவி செய்திருக்கணும். அவர்களை நாங்கள் மறக்க முடியாது. நாங்கள் வந்து கப்பலால் இறங்கினதுலேருந்து கப்பலில் கப்பலோட இறங்கினவுடனே வந்து அவ வந்து காரை கொண்டு வந்து ஏற்றி கொண்டு போய் ரூமுக்கு வந்து விட்டு ரூமெல்லாம் எடுத்து தந்து முழு ஏற்பாடையும் வந்து அவை தான் செய்திருக்கணும். மற்றது எங்களை இந்த நண்பர்களால் தான் எங்களை வந்து காரில் ஏற்றி முழுடமும் கொண்டு போய் வந்து சுற்றி காட்டியிருக்கிறார். அதால் வந்து எங்களுக்கு வந்து உண்மையாக வந்து ஒரு ஈஸியாக இருந்தது, இலகுவாக இருந்தது. அப்படி ஒரு உதவி ஒன்று இருக்கிறது வந்து உண்மையில வந்து நல்லதாக இருந்தது. இல்லாட்டி வந்து நாங்கள் இவ்வளோ நாளுக்கே வந்து இவ்வளோ இடம் வந்து போய் வந்திருக்கலாது, இவ்வளோ இடமும் பார்த்திருக்கலாது. இவர்கள உதவி இருந்ததால் நாங்கள் வந்து போய் வந்திருக்கிறோம். இதோட வந்து உங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டு பயணத்துக்கு இந்த பயணத்துக்கு என்னென்ன நடைமுறைகள் என்று சொல்லி உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே வந்து கருத்துப்பட்டியில் வந்து சொல்லுங்க, என்னென்ன விடயங்கள் தேவை என்று சொல்லி நான் வேறு காணொலிகளில் வந்து இன்னும் இது தொடர்பாக வந்து வேறு காணொலிகளையும் வந்து நான் பதிவிடுறேன். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.